வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஃபின்ச்சஸை நம்ம வாங்கி வளர்ப்போம். ஆனால் அது முட்டையே வைக்காது. அப்படி முட்டை வைக்காமல் இருக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு பத்து காரணங்கள் இருக்குது. இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபின்ச்சஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான பேர்டு. மனிதர்களோட ரொம்ப க்ளோஸாக பழகாது. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். FINCHES வளர்க்குறவங்க பண்ணுற சின்ன சின்ன தவறுகளாலையும் அல்லது கவனிக்காமல் விடுவதால தான் FINCHES egg வைக்காமல் ப்ரீடிங் சக்ஸஸ் பண்ண முடியாமல் போயிடும். இப்போ FINCHES egg வைக்காமல் இருக்க ஃபஸ்ட்டு காரணம் என்னென்னு பார்க்கலாம். நீங்கள் வளர்த்துற பேர்டு ஃபஸ்ட்டு அடல்ட் ஆயிருச்சான்னு செக் பண்ணிட்டு தான் நம்ம ப்ரீடிங் ரெடி பண்ணணும். ஃபின்ச்சஸை பொறுத்த வரைக்கும் அடல்ட் ஏஜ் எப்போன்னு பார்த்தீங்கன்னா நெஸ்ட் அவுட் ஆனதுலேருந்து அஞ்சு அல்லது ஆறு மாதம் கழித்து தான் அடல்ட் ஆகும். அப்படி அடல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம ப்ரீட் பண்ணும்போது கண்டிப்பாக எக்கு வைக்கும். சில பேர் ஆர்வ கோளாறுல சிக்ஸில் இருக்கும்போதோ அல்லது செமி அடல்ட் இருக்கும்போதோ பேர் பண்ணிவிட்டு எக்கு வைக்குமான்னு பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக எக்கு வைக்காது. ரெண்டாவது காரணம் என்னென்னா, ரொம்ப ஏஜ்டான பேர்ட்ஸ் நம்ம ப்ரீட் பண்ணும்போது கண்டிப்பாக எக்கு வைக்காது. நீங்கள் புதுசாக FINCHES வாங்கும்போது ஏஜ்டு பேர்ட்ஸ் வாங்காமல் நல்லா தெரிஞ்சு வாங்கணும். அப்படி அனுபவம் இல்லைன்னா நீங்கள் செமி அடல்ட் பேர்ட்ஸை வாங்கி ப்ரீட் பண்ணுறது நல்லது. மூணாவது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிகினர்ஸ் தான் அதிகமாக இந்த தவறை பண்ணுவாங்க. என்ன தவறுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஃபின்ச்சஸில் மேல் ஃபீமேல் பார்க்கவே தெரியாது. அவங்க கேஜில் பார்த்தோம்னா ரெண்டு ஃபீமேலை வாங்கிட்டு வந்திருப்பாங்க அல்லது ரெண்டு மேலை வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அப்படி மேல் ஃபீமேல் பார்க்க தெரியாமல் ரெண்டு ஃபீமேலையோ அல்லது ரெண்டு மேலையோ நம்ம கேஜில் வச்சுருக்கும் போது எத்தனை நாள் வச்சுருந்தாலும் அது எக்கு வைக்காது. உங்களுக்கு காலனி ப்ரீடிங்கில் பேர்ட்ஸ் வளர்க்க ஆசை இருந்துச்சுன்னா என்னென்ன பேர்ட்ஸ் செட் ஆகும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக ஒரு வீடியோ நம்ம சேனலில் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கலைன்னா அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாலாவது காரணம் என்னென்னா, நம்ம மேல் ஃபீமேலை கரெக்டாக வாங்கியிருப்போம், கரெக்டாக கேஜில் விட்டுருப்போம், ஆனாலும் முட்டை வைக்காமல் இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா, அந்த மேல் ஃபீமேல் ரெண்டுமே நல்லா பாண்ட் ஆகாமல் பேர் ஆகாமல் இருக்கும். மேலுக்கு ஃபீமேலை பிடிக்காமல் இருந்திருக்கலாம், இல்லை ஃபீமேலுக்கு மேலே பிடிக்காமல் இருந்திருக்கலாம். அப்படி இருக்கும்போது ரெண்டும் நல்லா பாண்ட் ஆகாமல் இருக்கிற பட்சத்துக்கு முட்டை கண்டிப்பாக வைக்காது. அஞ்சாவது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆர்வ கோளாறு தான். இதையும் பிகினர்ஸ் அதிகமாக பண்ணுவாங்க. ஃபின்ச்சஸை பழக்கப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி கையில் பிடிக்கிறது, இல்லை கூடு கட்டிருச்சா முட்டை வச்சிருச்சா அப்படின்னு அடிக்கடி பாட்டையோ அல்லது பாக்ஸையோ எடுத்து பார்க்கறது. இப்படி அடிக்கடி ஃபின்ச்சஸை டிஸ்டர்ப் பண்ணும்போது FINCHES பயந்துக்கும். FINCHES பயந்துருச்சுன்னா எக்காரணம் கொண்டு எக்கு வைக்காது. ஆறாவது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன் FINCHES ஒரு சென்சிட்டிவ் பேர்டுன்ட்டு. நீங்கள் ஒரு இடத்துல கேஜை செட் பண்ணிவிட்டு அதில் ஒரு பேரை விட்டுட்டிங்கன்னா எக்காரணம் கொண்டும் அந்த இடத்த மாற்றக்கூடாது. அடிக்கடி கேஜோட இடத்த மாற்றினாலும் அது எக்கு வைக்காமல் போகிறக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஒரு இடத்துல கேஜை வச்சு செட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பேரை அதுக்குள்ளே விட்டதுக்கப்புறம் எக்காரணம் கொண்டும் அந்த இடத்தையும் மாற்றாதீங்க, அந்த பேரையுமே கையில் பிடிக்காதீங்க. அந்த பேருக்கு உடம்பு சரியில்லை ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா மட்டும் அந்த பேரை கையில் பிடிக்கலாம்.
அப்படி இல்லாத பட்சத்துக்கு எக்காரணம் கொண்டும் இடத்தையும் மாற்றக்கூடாது, அந்த பேரையும் கையிலையும் பிடிக்கக்கூடாது. அப்படி பண்ணோம்னா கண்டிப்பாக ப்ரீட் ஆகாது. ஏழாவது காரணம் என்னென்னா, நீங்கள் finches கேஜ் செட் பண்ண இடத்துல எலி, பல்லி, எறும்பு இதோட டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ப்ரீட் ஆகாது. finches கேஜுக்குள்ளே எலியையோ அல்லது பல்லியையோ அல்லது எறும்பையோ பார்த்துருச்சுன்னா அது கண்டிப்பாக பயந்துக்கும். அது எக்கு வைக்கிறதுக்கு சேஃப்டியான இடம் இல்லை அப்படின்னு அது நினச்சிக்கிட்டு கண்டிப்பாக எக்கு வைக்காது. எட்டாவது காரணம் என்னென்னா, நீங்கள் finches வச்சிருக்கிற கேஜ் அதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கான்னு நம்ம பார்த்துக்கணும். அதே போல் நீங்கள் பாட்டோ பாக்ஸோ மாட்டும் போது அதுவும் அந்த ஃபின்ச்சஸ்க்கு கம்ஃபர்டபுளாக இருக்கான்னு நம்ம கண்டிப்பாக செக் பண்ணணும். finches இருக்கிற கேஜ்லேயோ அல்லது பாட்டு அல்லது பாக்ஸ்லேயோ ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ப்ரீட் ஆகாது, எக்கு வைக்காது. நீங்கள் பேர்ட்ஸ் வளர்க்க நினைக்கிறீங்க அப்படின்னா, புதுசாக பேர்ட்ஸ் வாங்க போகிறீங்கன்னா என்னென்ன தெரிஞ்சுக்கிட்டு போய் பேர்ட்ஸ் வாங்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம சேனலில் ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலனா அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் நீங்களும் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்பதாவது காரணம் என்னென்னா, finches எக்கு வைக்காமல் போகிறக்கு இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். என்ன காரணம்னா, நல்லா ஹெல்த்தியான பேர்டை நம்ம ப்ரீட் பண்ணும்போது தான் அது எக்கு வைக்கும். உடல்நிலை குறைபாடு இருக்கிற பேர்டையோ அல்லது சத்து குறைவான இருக்கிற பேர்டையோ நம்ம சூஸ் பண்ணி அதை ப்ரீட் பண்ணும்போது கண்டிப்பாக எக்கு வைக்காது. நீங்கள் புதுசாக பேர்ட்ஸ் வாங்கும்போது கண்டிப்பாக நல்லா ஹெல்த்தியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. பத்தாவது காரணம் என்னென்னா, அடிக்கடி ஆள் நடமாட்டம் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக செட் பண்ணாதீங்க. finches செட் ஆகாது, எக்கு வைக்காது. வீடியோவோட ஆரம்பத்திலேயே சொல்லியிருப்பேன், finches மனிதர்களோட ரொம்ப நெருங்கி பழகாது, அது தனிமையாக தான் விரும்பும். அதனால் finches கேஜ் இருக்கிற இடத்துல நம்ம அடிக்கடி போகும்போது அதுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அதனால் அது எக்கு வைக்காமல் போகிறக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் நம்ம பார்த்த காரணங்கள் எல்லாமே பார்த்தோம்னா சின்ன சின்ன தவறுகளால் தான் finches ப்ரீட் ஆகாமல் எக்கு வைக்காமல் போகிறக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சின்ன சின்ன தவறுகளை நம்ம சரி பண்ணும்போது கண்டிப்பாக எக்கு வைக்கும், ப்ரீடிங்லேயும் சக்ஸஸ் பண்ண முடியும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.